ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. முதல்ல வந்து நான் வந்து யூடியூப் பணம் என்னாச்சு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு நான் ரிப்ளை பண்ணலாம்னு நினைக்கிறேன். அது வந்து யூடியூப் பணம் என்னாச்சுன்னா, எனக்கு மாதம் மாதம் வராது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மாதம் விட்டு ஒரு மாதம் தான் வரும். அப்படி வர்றப்போ வந்து நமக்கு வந்து வீண் செலவு பண்ணக்கூடாது நான் நினைக்கிறேன். கொஞ்சம் காசு இருக்குது, இல்லைன்னு இல்லை, இருக்குது. அது வந்து பாப்பாக்காக சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் நான் வந்து அவ்வளோவா செலவு பண்ணுறதில்ல. அப்படிங்கிறனால செலவு பண்ணுறதில்ல, அவ்வளோதான். வேறு காசுலாம் இல்லாமல் இல்லை, இருக்குது. கொஞ்சம் ஒரு எப்படி சொல்கிறது, வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு ரூபா வச்சுருப்பேன். அஞ்சு ரூபா ஆறு ரூபா இருக்கும். ஏன் நான் இந்த இடத்துல நான் சொல்கிறேன்னா, நான் உங்களுக்கு உண்மையாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதனால் நான் இந்த இடத்துல வந்து நான் சொல்லிக்கிறேன். காசு இல்லாமல் இல்லை, இருக்குது. பாப்பாவுக்கு நாளை நாளை பின்ன ஏதாச்சும் ஒன்று அர்ஜென்ட் ஆகலாம் இல்லையா? நம்ம தேவையில்லாமல் அது இதுன்னு செலவு பண்ணிவிட்டு, நீங்கள்லாம் சொல்கிறீங்க, நீங்கள் கரண்ட் அடுப்பு வாங்கி யூஸ் பண்ணுங்கள் அப்படிலாங்கிறீங்க. யூஸ் பண்ணலாங்க. இருந்தாலும் எனக்கு ஒரு சங்கடமாகவே இருக்குது. ஏன்னா என் வீட்டுக்காரரு திடீர் திடீர்னு குடிச்சிட்டு வந்துட்டு நம்மளை வந்து பேசுகிறாரு. அதுவும் நார்மலாக பேச மாட்டேங்கிறாரு, ரொம்ப அதிகமாக ரூடாக, கேட்க முடியல. அதெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் நமக்கு இப்படி அப்படின்னு. சரி பார்க்கலாம், இருந்தாலும் இவர் கூட தான் வாழ்ந்தாகணும்னு ஒரு நிர்பந்தம் இருக்குது. உண்மைக்குமே அப்படி தான் இருக்குது. ஏன் நான் இந்த இடத்துல அப்படி சொல்கிறேன்னா, பதிமூணு வயசு குழந்தைய வந்து கெடுத்துருக்காங்க அப்படின்னு நியூஸ்லாம் நான் பார்த்தேன். அதை கேட்கும்போது நமக்கு வந்து, ஏன்னா நானும் ஒரு பொண்ணு, நான் பெற்று வச்சிருக்கிறதும் ஒரு பொண்ணு அப்படிங்கும்போது வந்து ஒரு ஆம்பளை துணை இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ முடியாது அப்படிங்கிறது வந்து கன்ஃபார்மாக தெரியுது. அதுவும் நம்ம சொந்த ஊராக இல்லைன்னா அது அதை விட மோசமாயிரும். நம்ம நிலமை வந்து இப்போ இருக்கிறத விட மோசமாயிரும் அப்படிங்கிறதும் தெரியுது. அதனால் என்னவா இருந்தாலும் நம்ம நம்ம வீட்டுக்காரர் தானே பேசுகிறாரு, பேசிட்டு போகட்டும் அப்படின்னு விட்டுட்டு இருக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும்னு நான் இந்த இடத்துல உங்ககிட்ட நான் சொல்லிக்கிறேன். உண்மை அதுதான். அவர் பேசுனா அவர் தானே பேசுகிறாரு, நம்மளை யார் பேசுகிறாங்க? பேசுகிறது கேட்க முடியலன்னு போய் ஏதாச்சும் ஒன்று ஆகி அப்புறம் என்ன பண்ணுறது? அப்போ யார் மேலே போய் நம்ம சொன்னாலும் அது நம்மளோட பிடிவாதத்தினால நம்ம போனதாக தான் எல்லோரும் பேசுவாங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னு நீங்கள் போனீங்க, இப்படி ஆயிடுச்சுன்னு ஏன் நீங்கள் எங்கே போய் சொல்வீங்க அப்படின்னு நம்மளே திருப்பி கேட்பாங்க. அதனால் என்ன நடந்தாலும் சரி, கஞ்சோ கூழோ குடிச்சிட்டு வீட்டோடு இருக்கிறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது. அப்படி ஏதாச்சும் ஒன்று பிரச்சனை நடந்தாலும் நான் இனி வந்து இந்த இடத்துல நான் உறுதியாக நான் சொல்லிக்கிறேங்க, மீடியாவுக்கு நான் கொண்டு வர மாட்டேன். பிரச்சனை இப்படி பேசுகிறாரு என்னைய அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன். என்ன இருந்தாலும் என் பிள்ளைக்காக நான் வாழ்வேன், கண்டிப்பாக வாழ்ந்து காட்டுவேன். அதே மாதிரி வந்து நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருப்பீங்க, போய் பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. இல்லை, நான் ப்ரெக்னெண்ட்டாலாம் இல்லைங்க. ஏன்னா எனக்கு மே ரெண்டில் தான் எனக்கு பீரியட்ஸ் வந்தது. அதனால் நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்க வாய்ப்பே இல்லை. இந்த இடத்துல அதையும் நான் சொல்லிக்கிறேன். நம்ம பாப்பா இங்கே இருக்கா, நம்ம பாப்பா பார்க்குறக்கு எல்லாரும் வெயிட்டிங் பண்ணிட்டுருப்பீங்க. வருஷே ஹாய் சொல்லு, பாய் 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 சொல்லு. ஆ எல்லாருக்கிட்டையும் பேசு, என்ன எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அச்சா, குட் மார்னிங் சொல்லிடு. Good morning, good morning. தங்கத்தை பார்த்து எவ்வளோ நாளாச்சு, இன்னுமா தங்கத்தை காட்டவே இல்லையே. கையில என்ன இருக்கு? அச்சோ, கையில என்னடா இருக்கு பட்டுக்குட்டிக்கு? தங்கம். வா வா சொல்லி, அப்படி வா வா. சாமி கும்பிட்றீங்களா? சாமி கும்பிடு. அம்மா என்ன கஷ்டத்துலேயும் வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லிடு. என்னைய விட்டுட்டு அப்பா விட்டுட்டு போகக்கூடாது ஆ அப்படி சொல்லிடு சாமி கிட்ட. சரி வா வா சொல்லு, வா வா சொல்லுவல்ல, வா வா. சரி குட்டு மார்னிங் வச்சது போதும். ஐயோ அங்க கொட்டு சொண்டு கட்டுன்னு பயந்து வர்றா பாருங்க. வா வா சொல்லு, வா வா சொல்லுவல்ல, ஆ வா வா சொல்லுவல்ல.
பார்க்குற பாருங்க, சிரிப்பை பாருங்க. அச்சோ அடப்படி தங்கம், என் தங்கத்தை பார்த்தீங்களா எல்லாரும்? தங்கம் ஆம்பத்து சிங்கண்டா நீ. மடியில படுத்துக்கிற அம்மா, அம்மா உன் மடியில படுத்துக்கிட்ட என்ன பண்ண போற? பாத்தீங்கல்ல, அழகு தங்கம். அச்சோ அச்சோ படி. சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா சொல்லிட்டாங்க. பாய்.